ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு கூட நாளைக்கு ப்ரொமோவும் கொண்டுக்கின்னு வந்திருக்காங்க. செம்ம க்யூட்டான ஒரு ப்ரொமோ. நம்ம விஜய் காவேரி வயித்தை தொட்டு பேசுகிறாரு. சீக்கிரம் வெளியே வந்துடு பாப்பா, நீ சீக்கிரம் வர்றதுக்காக நான் ஈகலாக வெயிட் பண்ணிக்கின்னு இருக்கிறேன். நீ வந்த பிறகு அடுத்த வருஷம் பொங்கல் தீபாவளின்னு அழகாக செலப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு சீக்கிரம் வந்துடான்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ஒரு சிரிப்பு சிரிக்கிறா பாருங்க. அந்த சிரிப்பு அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருந்தது. அதே சமயத்தில் இழுத்து முத்தம் கொடுக்குறா பாருங்க. உண்மையிலேயே வீக்காவை தட்டிக்க யாராலுமே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமாக நடிப்பை கொண்டுக்குன்னு வந்துட்டாங்க. Mahanathi டீம்லேயும் வந்து ரொம்ப சூப்பராக கொண்டுக்குன்னு வராங்க. நம்ம வந்து அப்போ வந்து நிவின் இருக்கும்போது Mahanathi எங்கடா போரா போதேன்னு பார்த்தோம். ஆனால் நம்ம சுவாமி வந்த பிறகு தான் மகாநதிக்கே சூடு பிடிச்சின்னு கண்டிப்பாக நான் அடித்து சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து எபிசோடு எங்கேயே போயிடுச்சு. உண்மையிலேயே செமையாக இருக்குது. அதுவும் இப்போ நம்ம வீக்கா ஒன்றா சேர்ந்து இதை செலப்ரேஷன் பண்ணும்போது உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீக்கா ஃபேன்ஸுங்களுக்கும் சரி, எங்களுக்கும் சரி, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Mahanathi இன்னும் நிறைய நாள் ஓடணும்னு காட் ப்ளஸ் கடவுள்கிட்ட வாழ்த்துக்கிறேன். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.